கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அரவணைத்து பாதுகாத்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அன்பு தெய்வமே, இந்த நாளின் இறை வார்த்தையின் வழியாக நீர் எங்களை திடப்படுத்துகிறீர், ஆசிர்வதிக்கிறீர். இந்த ஊர், உலகம், சொந்த பந்தம், உற்றார் உறவுகள், நண்பர்கள் யார் எங்களை குறைத்து மதிப்பிட்டாலும், எங்கள் மீது வீண் பழியை சுமத்தினாலும், குற்றம் குறைகளை கண்டுபிடித்து தாழ்த்தினாலும், தரைக்குறைவாக நடத்தினாலும், ஆண்டவரே, உம் மீது நம்பிக்கை கொண்டிருப்பதால் இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நன்மைகளை செய்து கொண்டு ஒருவர் மற்றவரை அன்பு செய்து வாழ்வில் முன்னேறிச் செல்ல உம் அருட்துணையை வேண்டி செபிக்கிறோம். ஆண்டவரே, இப்பேற்பட்ட விமர்சனங்களை கண்டு அஞ்சி நடுங்கி விடாமல், கோழைகளாக மாறிவிடாமல், வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு துவண்டு விடாமல், துணிவோடு நம்பிக்கையோடு வாழ்க்கையை போராடி வெற்றி கொண்டு உமது திருவுளப்படி, உமது சித்தப்படி, உமது சாட்சியாய் என்றென்றும் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.